நாம் பார்க்கும் குறள் 152. பொறுத்த லிறப்பினை என்றும் அதனை மறத்த லதனினும் நன்று. சாலமன் பாப்பையா உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் பொறுமையுடன் இருப்பதென்பது தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படி. ஆனால் அந்த நபரின் தவறை மனதில் வைத்துக் கொண்டு வாழ்ந்தால் அது மனதின் அமைதியை நசுக்கிவிடும். மறத்தல் மனதை உயர்வாக மாற்றுகிறது. எந்த காயமும் மனத்தில் நிலைக்காமல் வாழ்க்கையை மேலும் சுத்தமாக, அமைதியாக, நற்குணத்துடனும் முன்னோக்கியும் வாழ உதவுகிறது. பொறுத்தல் மனிதனை நல்லவனாக ஆக்கும், மறத்தல் அவனை பெரிய மனிதனாக உயர்த்துகிறது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் தீமை செய்தவரை தண்டிக்க முடியாததால் அல்ல, தண்டிக்க முடியுமானாலும் பொறுத்துக் கொள்வதே உண்மையான நற்பண்பு. அதையும் தாண்டி அவரின் குற்றத்தை மனதில் வைத்துக் கொள்ளாமல் அதை மறந்துவிடும் மனம் தான் உலகில் மிக உயர்ந்த பெருந்தன்மை. மனிதன் மனதில் வைத்திருக்கும் பிணக்குகள் அவனையே காயப்படுத்தும். அவற்றை விடுவித்து மறப்பது மனிதனின் மனச்சாந்தியையும் வாழ்க்கையின் நிம்மதியையும் பெருக்குகிறது.